பாண்டே அவர்களுடைய அந்த சாணக்கியா வந்து கருத்து கணிப்புல விஜய், அதாவது சீமானை விட விஜய்க்கு மக்கள் ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பரவலா அது பரப்பப்பட்டு இருக்கு. உங்களுடைய பார்வையில்
பாண்டே மோசடியா பண்றாரு, ஃப்ராடுத்தனம் பண்றாரு. பாண்டே மோசடியா திட்டமிட்டு இதை செய்துட்டு இருக்காரு. இதே வலைவழியில பாண்டே என்னை உட்கார வைங்க, பாண்டேக்கு முகத்திரையை கிழிச்சு எறிவேன். அதனால தான் நான் சவுக்கு சங்கரையோ ரங்கராஜ் பாண்டேயோ உட்கார வைங்க, எந்த டிவிலையும் லைவ் டெலிகாஸ்டுக்கு நான் தயார். மோசடி தனமான செயலில் ஈடுபடுறதுனால தான் நான் அதை அடிக்கிறேன்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கு தம்பி.
பாண்டே அவர்களுடைய அந்த சாணக்கியா வந்து கருத்து கணிப்புல விஜய், அதாவது சீமானை விட விஜய்க்கு மக்கள் ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பரவலா அது பரப்பப்பட்டு இருக்கு. உங்களுடைய பார்வையில்
பாண்டே மோசடியா பண்றாரு, ஃப்ராடுத்தனம் பண்றாரு. அந்த கருத்து கணிப்பு பொய்ன்னு இதே வலைவழியில சீமானையும் பாண்டே என்னை உட்கார வைங்க, பாண்டேக்கு முகத்திரையை கிழிச்சு எறிவேன். பாண்டே மோசடியா திட்டமிட்டு இதை செய்துட்டு இருக்காரு. பாண்டே பண்றது மோசடித்தனம், ஃப்ராடுத்தனம். அவர் இதுவரை போட்ட எந்த கருத்து கணிப்பும் சரியாகல. சேலஞ்ச் பண்றேன், சீமான் 17% வாக்கெடுப்பாரு. பாண்டேக்கு வந்து எடப்பாடியை காப்பாத்துனதுல வேத்து வடியுது, அதனால அவர் தப்பு தப்பா பண்றாரு. நாணயமற்றவராட்டு மோசடித்தனங்களை பாண்டே செய்யறாருன்னு மோசடி பெருவழியா பாண்டே மோசடி பேரு சொல்ல, பாண்டே செய்யறது மோசடித்தனங்கிறேன்.
எம்ஜிஆர் அவர்கள் தேர்தலுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்பாக தான் பிரச்சாரத்தை மேற்கொள்வார். அதே போல அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் 6 மாதத்துக்கு முன்னாடி தான் மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டங்கள்லாம் போவாங்க. இப்போ அந்த பாணியை தான் திரு விஜய் அவர்கள் கையில் எடுக்காருன்னு சொல்லி ஒரு டாக் போய்.
234 போட மாட்டார், அவர் கண்டஸ்ட் பண்ண மாட்டாரு. அது பப்ளிசிட்டிக்காக இதை பேசுறார்.
இப்போ பாமகவுடைய முடிவு எப்படி இருக்கும்? ஏன்னால் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய முடிவு வேற மாதிரியாகவும் ராமதாஸ் அவர்களுடைய முடிவு வேற மாதிரியாகவும் இருப்பதாக சொல்லப்படுது.
சர்வேல மோசடித்தனம் பண்ணக்கூடிய பாண்டேக்கு இதையும் சொல்றேன். இன்னும் பாமக தன் கூட்டணியை முடிவு பண்ணல, தேமுதிக தன் கூட்டணியை முடிவு பண்ணல. தேமுதிக அதிமுக பாஜக கூட்டணி ஓடைன்னு சொல்றாங்க. அப்ப மோசடித்தனமா விஜய் கண்டஸ்ட் பண்ணுவாரா என்னன்னு தெரியல. தன்னோட தொழிலுக்காக மோசடித்தனமா பாண்டே கருத்து கணிப்பு போட்டுட்டு இருக்காரு. மீண்டும் சொல்றேன், பாண்டே மோசடி பேருன்னு சொல்லல, அவரோட கருத்து கணிப்பு மோசடித்தனம் நான் சொல்றேன், ஆணித்தரமா சொல்றேன். இப்ப நீங்க பாமக விஷயத்துல அதை ஏன் சொல்றேன்னா, பாமக இன்னும் கூட்டணியை முடிவு பண்ணல. அங்க டாக்டர் ராமதாஸ் என்ன பண்றாரு, 2017ல இருந்தே நீட்டு சாவை பற்றி பேசுறாரு. அப்ப 2017ல யார் சீஃப் மினிஸ்டரா இருந்தா?
எடப்பாடி.
அப்ப இது பாண்டே சொல்லணுமா வேண்டாமா? savuku sankar சொல்லணுமா வேண்டாமா? அப்ப நீங்க ப்ரோ எடப்பாடியா இருந்துகிட்டு காரியங்களை பண்றீங்க. நான் ஆன்டி எடப்பாடியா தான் பண்றேன், பட் தரவுகளோட தான் பண்ணுவேன். சும்மா கருத்து கணிப்பெல்லாம் பொய் போலிகளெல்லாம் நான் தட்டி விட மாட்டேன். இது வந்து தலைவர்கள் என்ன பண்றாங்கிறத வச்சு ஆதாரத்தோட அடிப்பேன். இப்ப மோடி வந்து கனிமொழியை டெலிகேஷனுக்கு அனுப்பிட்டு எடப்பாடியை மதிக்கலைன்னா என் கருத்தை மோடி ஏத்துக்கிட்டாரு, இவர் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது, ஈர்ப்பு சக்தி கிடையாதுங்கிறத நான் மோடி ஏற்றுக்கிட்டான்னு அர்த்தம். அதனால தான் நான் சவுக்கு சங்கரையோ ரங்கராஜ் பாண்டேயோ உட்கார வைங்க, எந்த டிவிலையும் லைவ் டெலிகாஸ்டுக்கு நான் தயார், அவங்க மோசடித்தனமான செயல்களை அம்பலப்படுத்த தயாராக இருக்குன்னு சொல்றேன். தரவுகளோட நான் பேசுவேன்னு தான் சொல்றேன். அப்போ டாக்டர் ராமதாஸ் வந்து 2017 உள்ள நீட்டு சாவை பற்றி பேசுறாரு. அன்பு தம்பி ஸ்டாலின்ங்கிறாரு. ஸ்டாலினுக்கு எதிராக ஜாதி ரீதியாக அவர் சொல்லும்போது கண்டிச்ச மொத ஆளு நான், வேற எவனும் கண்டிக்கல, நான் கண்டிச்ச மொத ஆளு. அது தவறு, எந்த ஜாதியும் அப்படி பேசக்கூடாது, டாக்டர் ஐயா பேசுறது தவறுன்னு அவரை நான் கண்டிச்சவன். இப்போ அதே டாக்டர் ராமதாஸ் வந்து அன்பு தம்பி ஸ்டாலின்றாரு. அப்போ ஆன்டி ஸ்டாலின் ஆன்டி ஸ்டாலின்லாம் ரங்கராஜ் பாண்டேயும் இவர் சவுக்கு சங்கரும் தலைகளை நின்றுகிட்டு தண்ணி குடிக்கிறதெல்லாம் நத்திங்கன்னு தூசுன்னு ராமதாஸ் தட்டி விடுறாரா இல்லையா?
ஆமா.
அவரை ஒரு கூட்டணிக்குள்ள வச்சு நீ கருத்து கணிப்பு எடுப்பேன்னா அது மோசடித்தனமா இல்லையா?
ம்.
அது மோசடித்தனமா இல்லையா? அவன் கருத்து கணிப்பு, கருத்து கணிப்புங்கிறத நீ எடுக்கல, ரூம் ஒர்க் தான் பண்ணிருப்ப. பட் அவரை உள்ள வைக்கிறது மோசடித்தனம் தானே. அதுல அவரு இன்னும் முடிவு பண்ணலையே.
ஆமா.
அன்பு தம்பி ஸ்டாலின்ங்கிறார, 2017 நீட் சாவை பற்றி பேசுறாரு. தெளிவா டாக்டர் ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா, இதையும் சவுக்கு சங்கரும் ரங்கராஜ் பாண்டேயும் தமிழ் கூரன் நல்லவர்கள் அத்தனை பேரும் கேட்டுக்கிடுங்க, நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான். ஒருத்தர் சூப்பர் ஸ்டார், ஒருத்தரோட வெல்விஷர் தான் நான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. என்னைக்கும் அது எனக்கு நிரந்தரமா இருக்கும். பட் கருத்தியல்ல தான் அவங்கள நான் மோசடி தனமான செயலில் ஈடுபடுறதுனால தான் நான் அதை அடிக்கிறேன். எனக்கு அதுல மாறுபட்ட கருத்தே இல்லை. அவங்க நல்லவங்க. இந்த எடப்பாடிக்கு அவங்க பண்ணக்கூடிய இந்த வேலைக்குள்ள தான் அவங்கள நான் இது பண்றேன். நான் தரவுகளோட தான் சொல்றேன். 2009ஆம் ஆண்டு அதிமுக பாமக கூட்டணி, டாக்டர் ஐயா தென் சென்னையில அதிமுக ஜெயிக்க வச்சாரு, திருவள்ளூர்ல ஜெயிக்க வச்சாரு, விழுப்புரத்துல ஜெயிக்க வச்சாரு, மயிலாடுதுறையில ஜெயிக்க வச்சாரு, சேலத்துல ஜெயிக்க வச்சாரு, திருப்பூர்ல அந்தியூர் பவானி ஓட்டால ஜெயிக்க வச்சாரு, ஒரு 6-7 தொகுதியில ஜெயிக்க வச்சார். ஒரு தொகுதியிலேயாவது ஜெயலலிதா டாக்டர் ராமதாஸ் ஜெயிக்க வச்சாங்களா? எல்லா 2 லட்சம் குருவுக்கெல்லாம் திருவண்ணாமலையில 2 லட்சத்துக்கு மேல லீடிங்ல தோல்வி. அப்ப எங்கேயுமே அதிமுக ஓட்டு பாமக கூட இல்ல. மொத தோல்வி அதிமுக ஓட்டு பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாதுங்கிறது மொத எக்ஸாம்பிள். அதனால தான் எடப்பாடியும் பன்னீரை மட்டும் குறை சொல்லலை, தரவுகளோட சொல்லும் போது ஜெயலலிதாவையும் குறை சொல்லி தான் ஆகணும். இதுதான் என்னோட நாணய நேர்மையும் மற்றவங்களோட மோசடித்தனத்துக்கும் உள்ள வித்தியாசம். நான் இப்ப எடப்பாடியை மட்டுமே குறை சொல்லிட்டு போவேன், போகல, தரவுகளோட தான் பேசுறேன். அடுத்த ஆள் 2019 டாக்டர் ஐயா தனிச்சு நின்று இருக்கணும். இங்க போய் 7+1 வாங்கினார். ஒரு சீட்டாவது ஜெயித்தாரா? இல்ல. இதையும் நான் நியூஸ் 7ல விஜயன் கிட்ட 20 தொகுதியும் வடக்க ஸ்டாலின் அடிப்பாரு, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு மட்டுமல்ல சிறிய எண்ணிக்கை ஜாதிகளும் ஸ்டாலினுக்கு ஆதரவா வருவாங்க, 20 MP தொகுதியும் ஸ்டாலின் வடக்க ஜெயிப்பாருன்னு சொன்ன இன்னைக்கும் தரவுகளோட இருக்குது. அதனாலதான் நான் சொல்றது 10க்கு 8 சரியா இருக்குன்னு இவங்க rangaraj pandey சொல்றதும் சவுக்கு சங்கர் சொல்றதும் நீங்களே முடிவு பண்ணிடுங்க பழைய வரலாறுகளை பார்த்து. ஸோ அந்த இடத்துக்குள்ள டாக்டர் ஐயா வந்து அதிமுக EPS பிளஸ் ஓபிஎஸ் இரட்டை தலைமையால ஜெயிக்க முடியல. 2021 இரட்டை தலைமையால அவர் ஜெயித்தது 5 சீட்டு, 23 சீட்டுக்கு 5 சீட்டு. அன்புமணி முடிஞ்சது என்ன சொன்னாரு? 36 சீட்டு எங்களால ஜெயித்தீங்க, உங்களால் அங்க ஒன்றும் ஜெயிக்கலன்னு அன்புமணி சொன்னாரு. இந்த சுச்சுவேஷன்ல அவர் 5 வருஷமா எதிர்மறை அரசியல் பண்ணிக்கிட்டு பன்னீர்செல்வம் இல்லாத சூழ்நிலையில ஓபிஎஸ்க்கு வடபுலத்துல வந்து அதிமுகவில் வன்னியர் அல்லாத சமூகங்கள் மத்தியில ஒரு சிம்பதி உண்டு. ஒற்றை தலைமை ஆனதுல அதிமுக வந்து வன்னியர் கட்சி ஆயிட்டு. இதுவும் ரங்கராஜ் பாண்டேட்ட நான் வாதிக்க தயாரா இருக்கிறேன், சவுக்கு சங்கர்கிட்ட வாதிக்க தயாரா இருக்கேன். நண்பர்கள், சகோதரர்கள், பாராட்டுக்குரியவர்கள், நிறைய மெரிட் உள்ளவங்க. இந்த இஷ்யூக்குள்ள தான் நான் வரேன், மற்றபடி அவங்கள குறை சொல்வது எதுவும் இல்லை. இந்த இஷ்யூக்குள்ள தான் அவங்க பண்ற இதை நான் வந்து விமர்சிக்கிறேன். அப்ப இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் போது இருந்த பிற ஜாதிகள் வந்து இப்ப அதிமுக விட்டு போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் top of the all விக்கிரவாண்டியில 36% வாக்கு அதிமுக இருந்து 23% ரெட்டேல வாக்கு உதயசூரியனுக்கு போயிட்டு. இதுதான் வடதமிழகத்தின் நிலைமை, இதுதான் கிரவுண்டு. இதை மறைச்சுக்கிட்டு நீங்க 1000 டகால்ட்டி என்ன பண்ணாலும் எவன் பண்ணாலும் அது நிற்காது. அப்ப டாக்டர் ஐயாவுக்கு தெரியுது ravindran duraisamy சொல்றது கரெக்ட்னு, சகாதேவ மாதிரி இவன் எங்கன்னாலும் கரெக்டா சொல்லுவான்னு அவருக்கு தெரியுது. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, எடப்பாடியை நம்பி நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறாரு. மோடி எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity இல்லைங்கிறதுக்காகத்தான் கனிமொழியை டெலிகேஷனுக்கு போடுறாங்க, எடப்பாடியை தொங்கல்ல விடுறாங்க. Understand mister Rangaraj Pandey. இதே நிலைமை தான் டாக்டர் ஐயா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறதுக்காக தான் அவங்க வந்து டாக்டர் ஐயா வந்து அன்பு தம்பி ஸ்டாலின்ங்கிறாரு, 2017 நீட் சாவம் இருக்குங்கிறாரு. இது நான் பொய்யா சொல்லலை, கருத்து கணிப்புன்னு மோசடி பண்ணலை, யாரையும் மோசடித்தனமா பண்ணி என் வேலையை காட்டணும்னு என்ன எனக்கும் இல்லை. இதெல்லாம் ராமதாஸ் சொன்னதை வச்சு மோடிக்கு செயலை வச்சு நான் பண்றேன், நான் தரவுகளை வச்சு பண்றேன், அதனால தான் நான் நிற்கிறேன். நீங்க உங்களை சார்ந்த 4 பேரை திருப்திப்படுத்துறதுக்கு பொய் பொய்யா சொல்றீங்க. இப்ப ஸ்டாலினை பிடிக்காதவங்க எல்லாம் savuku sankar சொன்னா பார்ப்பாங்க. 2024 savuku sankar சொன்னதெல்லாம் என்னன்னு பார்த்தா கூட அது உங்களுக்கே தெரியும் என்னன்னு. அதே மாதிரி ஸ்டாலினை பிடிக்காதவங்கெல்லாம் rangaraj pandey சொன்னா சாணக்கியாவை பார்ப்பாங்க, சாணக்கியாவுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கும். பட் அது கிரெடிபிலிட்டி என்ன, நண்பகத்தன்மைன்னு சொன்னா அந்த கிரெடிபிலிட்டி நண்பகத்தன்மையில 10க்கு 8 சரியா சொல்லி நான் தான் ஜெயித்துட்டு இருக்கிறேன். அதனால தான் நான் கொஞ்சம் சில இடங்கள்ல ஐடிவிங்க வச்சு எனக்கு எதிராக சில பின்னோட்டங்கள் விடுறதெல்லாம் ஒரு சில சொன்னா அதெல்லாம் பார்க்காதீங்க அண்ணே, தூர தள்ளுங்க, உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு, அதெல்லாம் ஏன் பார்க்குறீங்கன்னு வந்து மாலை முரசில் உள்ள நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார். என்றாலும் நம்ம டு மேக் ரெக்கார்ட் ஸ்ட்ரைட்டு எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக பேசணுங்கிறக்காக தான் நான் பேசுகிறேன். இதுவும் பாமக பொறுத்தவரையிலும் vote transferring capacity, seat converting capacity இல்லாத எடப்பாடியை நம்ம ஏன் தூக்கி சுமக்கணும்? அதுல நமக்கு என்ன லாபம் இருக்குது? அவரை வச்சு ஒரு சீட்டும் ஜெயிக்கலைன்னா பார்லிமெண்ட் தேர்தல் நம்ம எப்படி தாக்கு பிடிப்போம்? கட்சி சட்டமன்றத்தோட காலியாகி போவோம்னு டாக்டர் ஐயா நினைக்கிறாரு, கண்டிப்பா நினைக்கிறாரு. அப்ப நீங்க கூட்டணியிலே சேராதவரை வச்சுட்டு கருத்து கணிப்பு போட்டீங்கன்னா அது என்ன மோசடித்தனமான கருத்து கணிப்புன்னு சொல்லாம அந்த கருத்து கணிப்பை நம்ம என்ன சொல்ல முடியும்? யார் போட்டாலும் சரி, பாண்டே போட்டாலும் சரி, யார் போட்டாலும் சரி. அடுத்து தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் வந்து ஜனவரியில தான் அந்த இதுன்னு சொல்றாங்க. அவங்க ஜனவரியில அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கிறது அப்பந்தான் தெரியும். அவங்களுக்கும் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறது ஜெயலலிதாவுக்கு இருந்தது. அவங்க பொறுத்த அளவில் விஜயகாந்த் 29 சீட் எடுத்தாரு, எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு இல்லை, 19ல கூட்டணி சேர்ந்தாங்க, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. இவர் எல்கே சுதீஷ் கூட கள்ளக்குறிச்சின்னு நினைக்கிறேன், 30% வாக்கு வரல. 2 தொகுதியெல்லாம் ரொம்ப மோசமா போச்சு. அடுத்தால இப்போ கூட்டணி சேர்ந்தாங்க. அதுலதான் அதிமுக பாஜக கூட்டணிங்கிறதுல ஒரு வேளையில பாஜக கூட நின்னா ஜெயித்திருக்குங்கிற எண்ண ஓட்டம் பிரேமலதா அம்மையாருக்கு இருக்குது. எடப்பாடியோட தலைமையில சொன்னா மீண்டும் பழைய கதை தான் வரும்னு நினைக்கிறாங்க. சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் வந்து அதிமுக 35-35% வாக்கு எடுத்தது. ஆனா கடலூர்ல தேமுதிக 27 தான் எடுத்தது. மயிலாடுதுறையிலையும் நாகப்பட்டினத்திலையும் 23% வாக்கு கிட்ட ரெட்டல எடுத்தது. ஆனா தேமுதிகவால 17% தான் தஞ்சாவூர்ல எடுக்க முடிஞ்சது. மத்திய சென்னை, திருவள்ளூர் நான் சொல்லாண்டாம். அப்ப எங்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இருக்குது? அதை விட மும்முனை போட்டியாகி வேற அணி அமைஞ்சா கூட பெட்டருங்கிற எண்ண ஓட்டம் தான் இந்த கட்சிகளுக்கு இருக்குதே தவிர எடப்பாடி பழனிசாமியை நம்பி ஜெயிக்க முடியும்னு மோடி நினைக்கல, டாக்டர் ராமதாஸ் நினைக்கல, பிரேமலதா அம்மையார் நினைக்கல. பிரேமலதா அம்மையார் இப்போ ப்ராமிஸ் பண்ணபடி ஒரு 4% வாக்கு அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கனால எப்படியும் பலகீனமான எடப்பாடி பழனிசாமி பாஜக முடிச்ச பிறகு சீட் ஷேரிங் முடிக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியாதனால பலகீனமானவர் 25 ராஜ்யசபா தருவாருங்கிற எதிர்பார்ப்பு அவங்கள்ட்ட இருக்குது. அதிமுகவிலிருந்து ஒரு சிலர் வந்து 25 தந்துருவோம், வெயிட் பண்ணுங்கிற மாதிரி சில கருத்துக்களை சொன்னதாட்டு தகவல்கள் வருது. பட் சீட் கன்வெர்டபிலிட்டி அசம்பிளிக்கு இல்லை, பார்லிமெண்ட்டுக்கு இல்லைங்கிறது நமக்கு வந்து தெள்ள தெளிவா, ரெண்டு பார்லிமெண்ட்டுக்கும் இல்லைங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு ப்ரூவ் ஆயிருக்குது. டாக்டர் ராமதாஸும் ரெண்டு தேர்தல்கள்லையுமே வந்து எடப்பாடிக்கு சீட் கன்வெர்டபிலிட்டி இல்லைன்னு புரியுறாரு. பாஜகவும் 20 சீட்டு வாங்கின இடத்துல ஒரு நயினார் ஜெயித்தாரு, அங்கே கொஞ்சம் சீட் கன்வெர்டபிலிட்டி இருந்தது. அதே மாதிரி வானதியும் சரஸ்வதியும் ஜெயித்தாலும் சீட் கன்வெர்டபிலிட்டி இருந்தது. எப்படியோ 20க்கு ஒரு 4 ஜெயித்திருக்காங்கன்னா 20% அவங்க ஜெயித்திருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் இல்லாதனால நயினார் தொகுதியே சிக்கலாகும். ஓபிஎஸ் மறவர் மத்தியில் செல்வாக்கா நயினாருக்கு செல்வாக்காங்கிறது போது ஓபிஎஸ் இல்லாதனால நயினாருக்கே சிக்கலாகும். ஓபிஎஸ் இருந்தால் தான் நயினாருக்கே வந்து திருநெல்வேலியில் அந்த மறவர் ஓட்டு கிடைக்கும். காரணம், ஓபிஎஸ் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், ரெட்டை தலைமையில் ஒருத்தராக 50-50 இருந்தவர், அவருக்கு ஸ்டேச்சர் பெருசு, நயினார் சபார்டினேட்டாக தான் இருந்தவர். அந்த பகுதியில் எல்லா சமூக மக்கள்லையும் முஸ்லீம் சமுதாய மக்கள் மத்தியிலையும் செல்வாக்கு உள்ளவர், முஸ்லீம் மத்தியிலையும் நயினாருக்கு செல்வாக்கு உண்டு. அதை நான் குறைச்சி மதிப்பிடலை. அவர் ராமநாதபுரத்தில் 30 ஆண்டுலையும் திருநெல்வேலி மக்களை 30 ஆண்டுலையும் நம்ம குறைச்சி மதிப்பிடல. ஆனால் மறவர் மத்தியில் லீடராக நின்னது ஓபிஎஸ் தான். அப்போ இப்படிப்பட்ட பல சிக்கல்கள் சூழ்நிலைக்கு இடையில எப்படி நீங்க கருத்து கணிப்புல திமுக அணிக்கு எதிராக எதிர் அணி அமைஞ்சதாட்டு கருத்தை கணிப்பீங்க? அப்ப அது மோசடித்தனம் இல்லாம வேற என்ன? உங்க உள்நோக்கம் உங்க இதுல தான் நீங்க அதை பண்றீங்க. நிச்சயமா ராமதாஸ் இன்னும் முடிவெடுக்கல, தேமுதிக இன்னும் முடிவெடுக்கல. பாஜக சீட் ஷேரிங்ல விட மாட்டாங்க. சீட் ஷேரிங்ல பாஜக வந்து 11.4% வாக்குக்கு உரிய வாக்க 19.4க்கு உரிய வாக்கை வாங்காம விட மாட்டாங்க. அண்ணாமலை விட மாட்டாரு. அதனால தான் எடப்பாடி சீட் ஷேரிங் வர்றது வரை எடப்பாடியில் தொங்கல்ல போடுறதுக்கு தான் கனிமொழியை ஃபாரின் டெலிகேஷனுக்கு அனுப்பிட்டு எடப்பாடிக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுக்காம இருக்கிறாங்க. இதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க, எழுத மாட்டாங்க. இதெல்லாம் கில்லிங் சைலன்ஸ் பண்ணிட்டு போவாங்க. நான் உண்மையாட்டும் நேர்மையாட்டும் தரவுகளோட அந்த விஷயங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கிறேன்.
இப்போ சீட் ஷேரிங் வந்து விட மாட்டாங்க பாஜக அப்படிங்கும்போது, அதிகப்படியான சீட்டுகள் பாஜக வேங்க முயற்சி பண்ணும்போது அந்த நேரத்தில் அதிமுக பாஜக உடைவதற்கு வாய்ப்பு எதற்கா?
அதுதான் விஜய் எதிர்பார்க்கிறாரு, அதை ஒரிஜினா எதிர்பார்க்கிறாரு, இன்னும் சில கட்சிகள் எதிர்பார்க்கிறாங்க.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
வணக்கம்.